ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பினுடைய வரலாற்று பின்னணி, அரசியலமைப்பு நிர்ணய சபை எப்படி உருவாக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபையில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ இந்த அரசியலமைப்பு சபையை உருவாக்குவதற்காக, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக முக்கிய குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டது. அந்த குழுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நிறைய இடங்களில் இந்த குழுக்களை பற்றி கேட்பாங்க. மொத்தம் எத்தனை குழுக்கள் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 23 குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக அமைக்கப்பட்டது. அந்த குழுக்களில் பெரிய குழுக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 8, சிறிய குழுக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 15. மொத்த குழுக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 23. இப்போ இதில் ஒவ்வொரு குழுவுக்கும் அதனுடைய தலைவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அதில் யார் யார் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல ஒன்றிய அதிகார குழு, இதோடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ ஒன்றிய அதிகார குழுவுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஜவஹர்லால் நேரு. இது பொறுத்துகையிலே நமக்கு என்ன பண்ணலாம், கேட்கலாம். அப்படி இல்லைன்னா தவறான இணை எது, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணலாம்னா கேட்கலாம். ரெண்டாவது பாருங்க, மத்திய அரசியலமைப்பு குழு, இதுவும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ ஒன்றிய அதிகார குழு, மத்திய அரசியலமைப்பு குழு, இது ரெண்டுமே ஜவஹர்லால் நேரு. மாகாண அரசியலமைப்பு குழு சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா, அங்கே பாருங்க, மத்திய அரசியலமைப்பு குழுனா ஜவஹர்லால் நேரு, மாகாண அரசியலமைப்பு குழுனா சர்தார் வல்லபாய் பட்டேல். வரைவு குழு நம்ம படிச்சிருப்போம், டாக்டர் BR Ambedkar அவர்கள். அதே மாதிரி அடிப்படை உரிமைகள், சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் விலக்கப்பட்ட பகுதிகள் குறித்த ஆலோசனை குழு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். அப்போ அடிப்படை உரிமைகள் குறித்தான அரசியலமைப்பின் குழு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சர்தார் பட்டேல் அவருடைய தலைமையிலான குழு. அதே மாதிரி சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினர், அதுக்கப்புறம் விலக்கப்பட்ட பகுதிகள் குறித்த ஆலோசனை குழு, இது யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் அமைக்கப்பட்டது. சரி பாருங்க, துணைக்குழுக்களை பார்ப்போம். துணைக்குழுக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள் குறித்தான துணைக்குழு JP Kripalani, சிறுபான்மையினர் துணைக்குழு வந்து சிசேந்திரகுமார் முகர்ஜி, வடகிழக்கு எல்லைப்புற பழங்குடிய பகுதிகள் மற்றும் அசாம் விலக்கப்பட்ட மற்றும் பகுதியளவு விலக்கப்பட்ட பகுதிகள் துணைக்குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிநாத் போர்டலோ அவர் தலைமையிலான குழு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்ட மற்றும் பகுதியளவு விலக்கப்பட்ட பகுதி அசாம், ஓகேவா, அசாமில் உள்ளவை தவிர இருக்கக்கூடிய மற்ற விலக்கப்பட்ட பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா AV Thakkar அவர் தலைமையிலான குழு வந்து அமைக்கப்பட்டது. நடைமுறை விதிகள் குழு வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத், இது ஆல்ரெடி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. மாநில குழு, மாநிலங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைக்கப்பட்டது. அதே மாதிரி மத்திய அரசியலமைப்பு குழுனா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா. அடுத்து வழிகாட்டுதல் குழு, வழிகாட்டுதல் குழு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். தேசிய கொடி குறித்த குழு வந்து பார்த்திங்கன்னா ராஜேந்திர பிரசாத். அரசியலமைப்பு சபையின் செயல்பாட்டிற்கான குழு வந்து பார்த்திங்கன்னா ஜிவி மௌலங்கார். மன்றக்குழு வந்து பார்த்திங்கன்னா பி பட்டாபி சீதாராமையா. மொழிக்குழு வந்து மோதூரு சத்யநாராயணன். வணிக குழுவின் உத்தரவு வந்து KM Munshi. ஓகேவா? இந்த குழுக்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து பெரிய குழுக்களை பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் துணை குழுக்களை பார்த்துருப்போம். அடுத்ததாக சிறிய குழுக்களை பற்றி பார்ப்போம். சிறிய குழுக்களில் அரசியலமைப்பு சபையின் செயல்பாடு குறித்து ஆய்வு செய்வதற்கான குழு வந்து ஜிவி மௌலங்கார் குழு. ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து டாக்டர் KM Munshi தலைமையிலான குழு. மன்ற குழு, ஓகேவா, இது வந்து பி பட்டாபி சித்தராமையா தலைமையில் அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தேசிய கொடி குறித்த தற்காலிக குழு, இது வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் அமைக்கப்பட்டது. வரைவு அரசியலமைப்பு ஆய்வு செய்வதற்கான சிறப்பு குழு வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைக்கப்பட்டது. சான்றுகள் குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் தலைமையிலும், நிதி மற்றும் பணியாளர் குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையிலும் அமைக்கப்பட்டது. பத்திரிகையாளர் காட்சியகத்திற்கான குழு வந்து பார்த்திங்கன்னா உஷாநாத் சென்னு, ரொம்ப முக்கியமான ஒரு குழு, இதுவும் அடிக்கடி கொஸ்டினில் கேட்பாங்க. தலைமை ஆணையர்களின் மாகாணங்களுக்கான குழு பி பட்டாபி சித்தராமையா தலைமையிலான குழு. மொழியியல் மாகாணங்களுக்கான ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா SK டார்சர். நிதி ஏற்பாடு குறித்த நிபுணர் குழு வந்து நளினி ரஞ்சன் சர்க்கார். உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக குழு வந்து எஸ் வரதாச்சாரி. குடியுரிமை குறித்த தற்காலிக குழு எஸ் வரதாச்சாரி. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான குழு. ஓகே பாருங்க, அப்போ குழுக்கள் பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, இந்திய அரசியலமைப்பில் வரலாற்றில் எந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்திருக்கு. முதல் ஐரோப்பியர் வருகையோடு தான் இந்த தாக்கம் அப்படின்றது இருக்கும், நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதிகள் இருந்திருக்கும், ரிக் வேதங்கள் இருந்திருக்கும். இந்த மாதிரியான அடிப்படை நூல்களை வச்சு தான் பின்னாட்களில் இந்த அரசியலமைப்புக்கான அடித்தளங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அதில் குறிப்பாக 1773 போடப்பட்ட ஒழுங்குமுறை சட்டம் யார் போட்டிருப்பாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவில், குறிப்பாக பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி போடப்பட்ட ஒரு முக்கிய சட்டம் 1773 ஒழுங்குமுறை சட்டம். இதுதான் இந்திய அரசியலமைப்பினுடைய அடிக்கல் வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பாருங்க, ஐரோப்பியர்கள் இந்திய பொருட்களை பெறுதல் வேண்டி புதிய கடல் வழியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்ச நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா போர்ச்சுகல். இந்தியாவில் தன்னுடைய வணிகத்தை 1498 வந்து பார்த்திங்கன்னா தொடங்குறாங்க. ஓகேவா? இப்போ ஐரோப்பிய நாடான போர்ச்சுகல் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கான அந்த கடல் வழியை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வராங்க. நான் ஹிஸ்ட்ரி நடத்தும் போது சொல்கிறேன் ஏன் இவங்க கடல் வழி கண்டுபிடிச்சி வந்தாங்க, அரேபியர்கள் ஏன் வந்து இவங்களை தடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், போர்ச்சுகீசியரை தொடர்ந்து ஹாலந்து நாட்டு மக்களால் 1602 மார்ச் 20 டச்சு கிழக்கிந்திய கம்பெனி உள்ளே வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டச்சுக்காரர்களை தொடர்ந்து நம்முடைய இங்கிலாந்து அரசியான முதலாம் எலிசபெத் அவர்களால் 1600 டிசம்பர் 31 வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்டிருக்கும். கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் கிபி 1611ஆம் ஆண்டு முதல் தங்களுடைய வணிக தளங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, அமைச்சிருப்பாங்க. அப்போ ஆங்கிலேயரை தொடர்ந்து கிபி 1616 மார்ச் 17 தொடங்கப்பட்டது டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. இவங்களும் வணிகத்தை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப முக்கியமான பிரெஞ்சு அரசர் 14ஆம் லூயி, ஓகேவா, இவருடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய கோல்பெர்க் என்பவருடைய தலைமையில் 1664 பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. அப்போ இந்தியாவில் ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு. இப்போ ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையில நடந்த போட்டியில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்று இந்தியாவை என்ன பண்ணியிருப்பாங்க, கைப்பற்றியிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஐரோப்பியருடைய வருகை ஹிஸ்டரியில் பார்க்கும்போது தெளிவாக பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள். அப்போது இவ்வாறு வருகை புரிந்த ஐரோப்பிய நாடுகளில் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் மற்ற நாடுகளை என்ன பண்ணியிருப்பாங்க, மற்ற கிழக்கிந்திய கம்பெனிகளை வென்றுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆதிக்க போட்டியில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒட்டுமொத்தமாக கைப்பற்றிருப்பாங்க. இதில் பாருங்கள் முக்கியமான போர்கள். ஓகேவா, இந்த காலகட்டத்தில் நடந்த முக்கியமான போர்கள் என்னன்னு கேட்பாங்க. முதல் கர்நாடக போர் 1846 to 48, இரண்டாவது கர்நாடக போர் 1848 to 1854, மூன்றாவது கர்நாடக போர் 1856 to 1863, Plassey போர் வந்து பார்த்திங்கன்னா 1857 ஜூன் 23, பக்சார் போர் 1864 அக்டோபர் 22. இது எல்லாமே ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா போரிட்ட சில முக்கியமான போர்கள். இந்த போர்களுக்கு அப்புறம் தான் தங்களை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வலுவாக இந்தியாவில் நிலைநிறுத்திக்கிறாங்க. ஓகேவா, இது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், பக்சார் போரின் முடிவில் 1865 அலகாபாத் உடன்படிக்கை நடக்குது. இந்த அலகாபாத் உடன்படிக்கையில் தான் வங்காளம், பீகார், ஒரிசா போன்ற பகுதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திவானி உரிமையை பெறுறாங்க. திவானி உரிமைனா என்னன்னு கேட்கலாம். ஓகேவா, வரி வசூல் செய்யக்கூடிய உரிமை எங்கே? வங்காளம், பீகார், ஒரிசாவில். எந்த உடன்படிக்கை? அலகாபாத் உடன்படிக்கை. எப்போன்னு கேட்பாங்க, 1865. ஓகே, அங்கே பாருங்கள். அப்போ 1865ஆம் ஆண்டு வரை முற்றிலும் வணிக ரீதியாக செயல்பட்ட ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி திவானி உரிமையை பெற்றதில் அப்பகுதியுடைய தனது அதிகாரத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி 1858 வரை, அதாவது 1857 பெரும்புரட்சி, அதுக்கப்புறம் 1858 பட்டய சட்டத்தின் அடிப்படையில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய அந்த ஆட்சி அப்படின்றது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நேரடியாக பிரிட்டிஷே என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஆட்சி செய்வாங்க. அப்புறம் பாருங்கள், 1851 நவம்பர் 1 விக்டோரியா மகாராணியுடைய பேரறிக்கை வெளியிடப்பட்டு அதன் அடிப்படையில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அந்த ஆட்சி அப்படின்றது முடிவுக்கு வருது. அப்போ இந்தியாவை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இங்கிலாந்து என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1847 ஆகஸ்ட் 15 வரை ஆங்கில அரசாங்கத்தின் ஆட்சி இந்தியாவில் என்ன பண்ணியிருக்கோம், தொடர்ந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இந்திய அரசியலமைப்பினுடைய சட்ட வளர்ச்சி. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்தில் போடப்பட்ட முக்கிய சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். இது சும்மா ஒரு பேசிக்கான சில விஷயம் மட்டும்தான். ஒழுங்குமுறை சட்டம் 1873, பிட்டிந்திய சட்டம் 1884, பிட்டிந்திய திருத்த சட்டம் 1886, பட்டய சட்டம் 1793, பட்டய சட்டம் 1813, 33, 53. இதெல்லாம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் போடப்பட்டது. இங்கிலாந்து அரசினுடைய ஆட்சி காலத்தில் இதெல்லாம் ஆல்ரெடி நான் நடத்தி அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் இந்த இடத்துல சும்மா சொல்லிக்கிறேன், ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்திய அரசு சட்டம் 1858, இந்திய கவுன்சில் சட்டம் 1861, இந்திய கவுன்சில் சட்டம் 1892, மின்டோ மார்லி சீர்திருத்தம் 1909, மான்டேக சேம்சோர்டு சட்டம் 1919, இந்திய அரசு சட்டம் 1935. இதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய பெரும்பகுதியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்திய விடுதலை சட்டம் 1948. இதெல்லாம் ஆல்ரெடி நான் நடத்தியிருக்கேன், சும்மா இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்த வீடியோவில் இதோடைய தொடர்ச்சி பார்க்கலாம்.